இன்றைய மன்னா சங்கீதம் 55:22 வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவொட்டார். இந்த வசனத்தை அநேக முறை தியானித்திருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு முறை தியானிக்கும் போதும் கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிறார். ஒரு நோக்கத்தோடு இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. நம்முடைய பாரங்களை அவர் மேல் வைத்து விடும்படி விரும்புகிறார். அநேக நேரங்களிலே நம்ம பாரம் சுமந்து தவிக்கிறோம். பலவிதமான பாரங்கள் நம்முடைய இருதயத்தை தாக்குகிறது. அது எப்பொழுதுமே நம்மளை ஒரு மன உளைச்சலுக்குள் தள்ளுகிறது. மன அழுத்தங்கள், மன பாரங்கள், மன கவலைகளை கொண்டு வருகிறது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் பாரத்தை நீ சுமக்காத, என்கிட்ட கொடுத்துரு. இந்த சங்கீதக்காரராகிய தாவீது நமக்கு ஒரு நல்ல ஆலோசனையை சொல்கிறார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய ஆதரவையும் ஆறுதலையும் பார்த்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களை ஆதரிக்கிற ஒரு தேவன் உண்டு. அவர் உங்கள் பாரங்களை சுமக்க வல்லவர். ஆகவே உங்கள் பாரங்களை அவர்கிட்ட கொடுத்துடுங்க. அவர் உங்களை தாங்குவார். அவர் உங்களுடைய கவலைகளை எல்லாவற்றையும் நீக்குவார். அவர் எல்லா பாரங்களையும் நீக்கி நேர்த்தியாய் உங்களை நடத்த வல்லவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாள்ல உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். எல்லா பாரங்களையும் உங்க மேல வைக்க எங்களுக்கு கிருபை தாரும். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, உற்சாகப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக, எல்லா கவலைகளையும் நீக்குவீராக. நீர் எங்களை ஆதரிக்கிற தேவன், நீர் ஆதரிப்பீராக. நீர் தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.